சுவையான முட்டைக்கோஸ் கிரேவி எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபி, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவரில் சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி செய்கிறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சிங் பவுலில் 1/4 மூடி தேங்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சம் போல் புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். 3 தக்காளி எடுத்திருக்க, மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். 250 கிராம் அளவுக்கு நான் இன்றைக்கி முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இதற்கான மெஷர்மெண்ட் தான் நான் சொல்லியிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடயே 2 ஸ்பூன் கறி மசாலா தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் கூடி குறைச்சி மசாலாவை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் போல் வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையே இது கூட சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை லிட்டர் அளவுக்கு இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கூட குறைய இருந்துச்சுன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்கலாம். குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
2 விசில் வந்துருச்சு. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நம்மளோட கிரேவி ரெடி ஆயிருச்சு. சிக்கன் கிரேவியோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு வித்தியாசமான ஃப்ளேவரில் இருக்கும். உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் காரத்தை கூடி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் கறி மசாலா, 2 ஸ்பூன் சிக்கன் மசாலாவுக்கு 1 ஸ்பூன் போல் வரமிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். நீங்கள் அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா சிக்கன் மசாலா, கறி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும்.